தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் கொடுக்கிறார். நீங்க வந்து ஆமாங்க எனக்கு கூட அவிசுவாசம் தான் இருக்குது, என்ன பண்ணுறது, அப்படி நடக்குது, என் வாழ்க்கையில் அப்படி இருக்குது, என் வாழ்க்கையில் எங்கே பார்த்தாலும் தோல்வி, எங்கே பார்த்தாலும் கஷ்டம், எனக்கு அதனாலேயே அவிசுவாசம் வந்துருச்சு, என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க, என்னால் முடியலன்னு சொல்கிறீங்களா? அதை சொல்கிறாரு. இல்லை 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 இல்லை, எல்லாருக்கும் வர்ற சோதனை தான் உங்களுக்கு வருது, இயேசுவுக்கும் அதான் வந்து தான், அவர் அவிசுவாசப்படவே இல்லை. தேவன் உங்களுக்கு திராணியை தர்றாரு. எதுக்கு திராணி? அந்த சோதனையிலிருந்து தப்பிக்கும்படியாக. அப்ப அவிசுவாசத்துக்கு எக்ஸ்கியூஸ் கிடையாது, சாக்கு போக்கு சொல்லவே முடியாது. You cannot make an excuse for unbelief. இல்லைங்க வேற ஒன்றும் முடியலனால அதனால எனக்கு இல்லை இல்லை முடியும். அவிசுவாசம் இல்லாமல் இருக்க முடியும். எல்லாரும் சொல்லுவோம், அவிசுவாசம் இல்லாமல் இருக்க என்னால் முடியும். தேவன் அதற்கு திராணியை தருகிறார். அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக எனக்கு கடவுள் உதவி செய்கிறார். அதமால நம்புங்க. இன்னும் கொஞ்சம் பார்ப்போம் அவிசுவாசத்தை பற்றி. ரெண்டு விதமான அவிசுவாசம் இருக்குது, புரிஞ்சு கொள்ளணும். ஒன்று தீமோத்தேயு ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடினால் இரக்கம் பெற்றேன். இங்கே ஒரு விதமான அவிசுவாசத்தை பற்றி பேசுது. என்ன அவிசுவாசம்? அறியாமல் அவிசுவாசத்தில் அப்படி செய்தபடினால்ன்றார். என்ன சொல்றாரு? கர்த்தர் என்னை எவ்வளோ பெரிய ஊழியத்துக்கு அழைச்சிருக்காரு, என்னை அப்போஸ்தலன் ஆக்கி இருக்கிறாரு, இவ்வளோ பெரிய மேன்மையான ஒரு ஊழியத்தை என் கையில் கொடுத்துருக்காரு, என்னை என்னை நம்பி, என்னை உண்மை உள்ளவன் என்று நம்பி என்னை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நான் முன்ன தூஷிக்கிறவனாக இருந்தேன், இந்த இயேசுவை தூஷித்தேன், துன்பப்படுத்தினேன், கொடுமைப்படுத்தினேன் கிறிஸ்தவர்களை, அப்படிப்பட்டவனாக இருந்தேன். இருந்தாலும் எனக்கு அவர் இரக்கம் காமிச்சு இந்த ஊழியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு, அவரை பிரசங்கிக்கிற ஊழியத்தை கொடுத்துருக்காரு. ஏன்னு சொன்னால் நான் அப்படி துன்பப்படுத்தி தூஷித்து கொடுமைப்படுத்தினேன்னா அதெல்லாம் எதனால பண்ணேன்? அறியாமையினால் உண்டான அவிசுவாசத்தினால் அப்படி பண்ணேன். எல்லாம் சொல்லுங்க, அறியாமையினால் உண்டாகிற அவிசுவாசம். இது ஒரு விதமான அவிசுவாசம். இது நிறைய பேர்கிட்ட பார்க்கலாம். நீங்கள் உங்கள் சொந்தக்காரர்கிட்ட பார்க்கலாம், வீட்டார்கிட்ட பார்க்கலாம். அறியாமையினால் உண்டாகிற அவிசுவாசம். அது எப்படி தெரியல அவங்களுக்கு, பாவம் ஆண்டவரை பற்றி தெரியல, புரியல அவங்களுக்கு. இங்கே கூட சிலர் ஒரு வேளை இன்னைக்கு காலைல உட்காந்துருக்கலாம். ஆ எனக்கு இதெல்லாம் நம்பிக்கையே கிடையாதுங்க, இவர் கூப்பிட்டு வந்தார் அதனால வந்தேன், என்ன தான் பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு உட்காந்துருக்கலாம். ஒரு வேளை நீங்கள் இன்றைக்கெல்லாம் கேட்டுட்டு விசுவாசிக்காமலே போயிடலாம் அந்த இடத்த விட்டு கூட. இன்னும் கொஞ்ச நாளில் கூட அவிசுவாசத்தில் இருக்கலாம். அது ஏன்? அறியாமையினால் இருக்கிற அவிசுவாசம். உங்களுக்கு தெரியாதனால, ஆண்டவரை குறித்து தெரியாதனால, ருசி பார்க்காதனால, அவர் அறிந்து கொள்ளாதனால, அவர் உங்களுக்கு அறிமுகமாகாதனால, கேள்விப்பட்டுறாதனால, இவருடைய நன்மைகளை இவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறியாதனால உங்களுக்கு அவிசுவாசம் இருக்கலாம். அது வேற. அப்படிப்பட்டவர்கள் இரக்கம் பெறுவார்கள், உயர்த்தப்படுவார்கள். அவர்கள் விசுவாசிக்கும் போது, அவருடைய மனம் மாறி விசுவாசிக்கும் போது அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதெல்லாம் வேதவசனத்தில் சொல்ற. பவுல் அப்போஸ்தலன் அப்படி தான் இருந்தார். தூஷிக்கிறவனா, துன்பப்படுத்துறவனா, கொடுமைப்படுத்துறவனா இருந்தார். ஆனால் அறியாமையில் அவிசுவாசத்தில் அதை செய்தார். ஆனால் ஒரு நாள் இயேசு அவருக்கு வெளிப்பட்டு அவரோடு பேசி அவரை தம் பக்கம் இழுத்து கொண்டார். இழுத்து கொண்டு அவர் பெரிய ஊழியக்காரனாக மாட்டினார். புதிய ஏற்பாட்டு காலத்தின் மகா பெரிய ஊழியக்காரர்கள் அவர் ஒருவர். அவர் யாருன்னா, இயேசுவை பிரசங்கிக்கிறவனே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, அவனை தொலைச்சே கட்டுவேன்னு தேடி தேடி போனவர். எல்லாரையும் கைது பண்ணி உள்ளே தள்ளுறேன், கொலை பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்ச ஆள். மகா பெரிய துன்புறுத்துகிற மனுஷன். அவர் தான் மகா பெரிய கிறிஸ்தவ பிரசங்கியாரா மாறினார். ஹலோ. அதனால் ரொம்ப துன்புறுத்துகிற ஆள், அப்புறம் ரொம்ப மோசமான ஆள் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அவங்க தான் சீக்கிரம் ரட்சிக்கப்பட போகிறாங்க. ரொம்ப வாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரத்தில் வலிக்க போகுது. அப்போ நீங்கள் கூட பார்க்கலாம், உங்கள் குடும்பங்களில் கூட பார்க்கலாம், சிலர் அப்படி இருப்பாங்க. புரிஞ்சுக்கொள்ளணும், அறியாமையினால் உண்டாகிற அவிசுவாசம் அது நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஆனால் சில நேரத்தில் அறிந்து கொண்ட பிறகு அவங்க அப்படியே மாறிடுவாங்க ஆட்கள். ஆனால் இன்னொரு அவிசுவாசம் இருக்குது பாருங்கள், அதுதான் ரொம்ப மோசம். அது பாருங்கள், எபிரேயர் மூன்றாம் அதிகாரம். எபிரேயர் மூன்றாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஒன்று வந்து அறியாமையினால் உண்டாகிற அவிசுவாசம். அதனால் அவர் இரக்கம் பெற்று பின்னால் ஊழியக்காரனாகவே மாறிட்டார் அவர். ஆனால் இன்னொரு விதமான அவிசுவாசம் இருக்குது பாருங்க, அது கொண்டு போய் படு பாதாளத்தில் தள்ளிடுது, ஆளே சாகடிச்சிடுது, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுது. அதனால தான் அது ரொம்ப மோசம். அது என்ன மாதிரி அவிசுவாசம்? அது என்ன மாதிரி அவிசுவாசம்னா, அறிந்து தெரிந்து அனுபவித்து கேட்டு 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 கர்த்தருடைய நன்மைகள்லாம் அனுபவித்து அனுபவித்து பார்த்து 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 அப்போ கூட முரட்டாட்டம் பண்ணுறது, அப்போ கூட அவிசுவாசிக்கிறது. அப்போ வந்து சில நேரத்தில் அது திரும்ப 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 அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுது, மாறக்கூடாதவர்களாக மாறி விடுகிறோம். மாறவே முடியாதுன்ற ஒரு நிலைக்கு நம்ம வந்துடுறோம். நம்மை நாமே நாம் அழித்துக் கொள்கிறோம். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்ப்போம். இஸ்ரவேல் மக்களுக்கு நடந்தது அதுதான். அவர்களை பற்றி அப்படி சொல்லியிருக்கு. ஏழாம் வசனம் பாருங்க. ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், அதாவது அவங்கள முன்னுதாரணம் வச்சு நமக்கு சொல்றாரு, கேட்பீர்களாகில் வனாந்தரத்திலே கோபம் மூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாது இருங்கள். அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து நாற்பது வருஷ காலம் என் கிரியைகளை கண்டார்கள். எல்லாம் சொல்லுங்க, கண்டார்கள். நாற்பது வருஷமா பார்த்து பார்த்தும் கூட ஒன்றும் பயன் இல்லை. நாற்பது வருஷமா தினந்தோறும் மண்ணா வானத்திலிருந்து வந்தது, கண்மலையிலிருந்து தண்ணி வந்தது, அற்புதமாக கடவுள் நடத்தினார். என்ன பாதுகாப்பு, என்ன வெற்றி, என்ன பராமரிப்பு எல்லாம் நடந்தது. ஆனால் அவ்வளவு கண்டும் அவ்வளவு அனுபவிச்சும் அவ்வளவு அற்புதங்களை பார்த்தும் கண்டும் அனுபவித்தும் அவர்கள் மனம் மாறவில்லை. பாருங்க, கிரியைகளை கண்டார்கள். ஆதலால் நான் அந்த சந்ததியை அரோசித்து அவர்கள் எப்பொழுதும் வழுவி போகிற இருதயம் உள்ள ஜனம் என்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எல்லாரும் சொல்லுங்க, அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம். அப்ப அவிசுவாசம் இருக்கிற இருதயம் எப்படிப்பட்ட இருதயம்? பொல்லாத இருதயம். வேதம் அப்படி சொல்லுது. ஏன்னு சொன்னா, ஏன் அது பொல்லாததுன்னா உங்களை கெடுக்குது, அது அழித்துருது. கடவுள் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டத்தை அடைய முடியாமல் பண்ணி விடுகிறது அவிசுவாசம். கடவுள் உங்களுக்காக ஏராளமாக வைத்திருக்கிறார், உங்களுக்காக ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள், கர்த்தருக்குள்ளே வந்திருக்கிறீங்க. இப்போ அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு தடையாய் வருகிற அவிசுவாசம், முடியாது, என்னால் முடியாது, நான் ஒன்றும் இல்லை, நான் ஏழை, எனக்கு இதெல்லாம் இயலாது, ஆகாது, எனக்கு நடக்காது, யாருக்கு நடந்தாலும் எனக்கு நடக்காது. அதில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க சிலர். எல்லாருக்கும் நடக்குங்க, எனக்கு மட்டும்தான் நடக்கலைங்க. அது என்ன பண்ணும்? அந்த ஆள் அப்படியே அழித்து போடுது. எவ்வளவு பார்த்த பிறகும், எவ்வளவு அற்புதங்களை கண்ட பிறகும், எவ்வளவு நடந்த பிறகும் அவர்களுக்கு என்ன, எனக்கு நடக்காதுன்ற இதுதான் அவர்களுக்கு இருக்குது. அது அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்கள் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எவ்வளவு எச்சரிக்கை சொல்றாரு பாருங்க. அப்புறம் சொல்லியிருக்கு, உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்க. டெய்லி ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கன்றாரு. புத்தி சொல்லுங்கன்னா என்ன? இதை வச்சுக்கிட்டு ஒருத்தருடைய பிஸ்னஸில் இன்னொருத்தர் மெடல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. புத்தி சொல்கிறேன்ட்டு புத்தி சொல்லுங்கன்னா எந்த கான்டெக்ஸ்டில் சொல்லியிருக்குது? சிலர் அவிசுவாசத்தில் போயிடுறாங்க, அவிசுவாசத்தில் போய் கெட்டு போயிடுறாங்க. பொல்லாத இருதயம் அவர்களுக்குள்ளே வந்துடுது. ஆகவே அவிசுவாசம் உள்ளவர்களாக இராதபடிக்கு அவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள். ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, ஒரே கவலையாக இருக்குதுங்க, ஒரே தூக்கமே இல்லைங்க, புத்தி சொல்லுங்கள். பா, அவிசுவாசப்படாது, என்னத்தை பற்றி கவலைப்படுற நீ? வேதம் சொல்லுது பாருங்க, வா பைபிள் எடு, உனக்கு காமிக்கிறேன். ஒன்றை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லியிருக்குது. உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனுக்கு ஏறிடுங்கள், அப்பொழுது தேவ சமாதானம் உங்களை உள்ளங்களை ஆட்கொள்ளும் என்று சொல்லியிருக்குது. அதனால் கவலைப்படாத, கவலைப்படுறது பாவம், அது சரி கிடையாது. வேதம் சொல்லுது கவலைப்படாத, நீ ஏன் கவலைப்படுற? படாத, கர்த்தரிடத்தில் ஒப்பட, உன்னுடைய கவலையெல்லாம் நீ இறக்கி வை. அப்படி புத்தி சொல்லுங்கள் இல்லையா? மனைவி சரியே இல்லைங்க, புத்தி சொல்லுங்கள். ஏன்னா இப்படி மனைவி சரியே இல்லைன்னு சொல்கிறதுனால அவங்க சரியாயிட போகிறதில்ல. சரியே இல்லைன்னு சொல்லி சொல்லி தான் சரியே இல்லாமல் போச்சு இப்போ. அதனால் புத்தி சொல்லுங்கள். என்ன புத்தி சொல்லுங்கள்? இது மாதிரி அவிசுவாசம் உள்ளவர்களாக இராதீங்க. இப்படியே போனால் அவ்வளோதாங்க. அதான் புத்தி சொல்லுங்கள் அந்த ஆளுக்கு. நான் கடனில் மூழ்கிட்டே இருக்கிறேங்க, புத்தி சொல்லுங்கள் அந்த ஆளுக்கு. ஒரே பிரச்சனையாக இருக்குதுங்க, என்ன பண்ண போறேனே தெரியலங்க, புத்தி சொல்லுங்கள் அந்த ஆளுக்கு. வேத வசனத்திலிருந்து நல்ல வார்த்தைகளை எடுத்து, வாக்குத்தத்தங்களை எடுத்து சொல்லி, பயப்படாதே, கவலைப்படாதே, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, கடவுளுடைய வார்த்தையை எடுத்து விசுவாசி நீ, இதெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கண்டிப்பாக கர்த்தர் உனக்கு அற்புதத்தை செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும்போது ஒரே நிமிஷத்தில் கூட உங்க சூழ்நிலை மாறும்.
அது மாறுமாங்க அப்படின்னு கூடாது. பைபிளை வாசித்து பாரு, அதுக்கு தான் பைபிள் கொடுக்கப்பட்டிருக்குது. பைபிள் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது? அதனால தான் இந்த அற்புத கதைகள்லாம் வாசிக்கும் போது நல்லா கவனிக்கணும். அந்தம்மா கடன் பட்டு ரெண்டு பிள்ளைங்களையும் கடன்காரன் வந்து கூட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும், அடிமையாக கூட்டு போகிறதுக்கு. தீர்க்கதரிசி கேட்குறவன்ட்ட என்ன இருக்குன்றாரு. எண்ணெய் தான் இருக்குது, இவ்வளோண்டு எண்ணெய் இருக்குன்றது அந்தம்மா சொல்கிறாரு. போய் பாத்திர பாத்திரமெல்லாம் கடன் வாங்குன்றாரு. போய் பாத்திரத்தெல்லாம் கடன் வாங்கிட்டு வந்த உடனே உள்ள கதவை சாத்திக்கிட்டு உன் மகனில் உள்ளே வச்சுக்கிட்டு இந்த பாத்திரத்தில் இருக்க எண்ணெய் எடுத்து அந்த பெரிய பாத்திரத்தில் ஊற்றுன்றாரு. பெரிய பாத்திரத்தில் ஊற்றுனா இது எப்படி, இது இந்த இவ்வளோண்டு எண்ணெய் அவ்வளோ பெரிய பாத்திரத்தில் ஊற்றுனா எப்படி? ஊற்றுனா ஊற்ற ஊற்ற வந்துக்கிட்டே இருக்குது, நிரம்புது. அந்த பாத்திரத்தடி இந்த பாத்திரத்தடின்னு ஒன்று பின்னால் ஒன்று ஊற்றிக்கிட்டே இருந்தால் கடைசியில் பாத்திரம் இல்லை. இந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு எல்லா பாத்திரத்தையும் கொண்டாட சொல்லியிருக்கோம். பெரிய எண்ணெய் வியாபாரியை மாதிரி இருக்கலாம் இன்னைக்கு. அவ்வளோ பெரிய அற்புதம் நடக்குது பாருங்கள். ஓவர் நைட் சேஞ்ச் ஆகிடுச்சு எல்லாம், சூழ்நிலையே மாறி போயிடுது. கர்த்தர் ஒரு அற்புதத்தை வாழ்க்கையில் செய்தாருன்னு சொன்னால் உங்கள் சூழ்நிலைகள்லாம் ஏமாத்திரம், ஒன்றுமே கிடையாது. சூழ்நிலையை பெருசாக பேசுகிறவங்களுக்கு சொல்கிறேன், நான் சொல்கிறேன், கர்த்தரை பெருசாக பேசுங்க. கர்த்தர் ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்தார் என்றால் உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் ஒன்றுமே கிடையாது, பறந்து போயிடும் ஒரே நிமிஷத்தில். எண்ணெய் இல்லாதனால நின்னதில்லை, பாத்திரம் இல்லாதனால எண்ணெய் நின்றுச்சு. அதனால சங்கீதக்காரன் நல்லா தெரியும், பாத்திரம் நிரம்பி வழியுது, எண்ணெய் நிரம்பி வழியுதுன்னு தெரியாதா கர்த்தருக்கு? ஏன் ஊற்றிக்கிட்டே இருக்கார்? வேஸ்ட் இல்லையா? அவர்கிட்ட நிறையா இருக்கிறதுனால அவர் அதை பற்றி கவலைப்படுறதில்லை, ஊற்றிக்கிட்டே இருக்கிறார். அப்படிதான் நம்ம கர்த்தர். ஹலோ, அவர்கிட்ட இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்தால் நீங்களும் ஊற்றிக்கிட்டே தான் இருப்பீங்க. அதை பற்றி கவலைப்பட போகிறது கிடையாது. அவர் அவரை புரிஞ்சுக்கிறது இல்லை யாருமே. அவரை புரிஞ்சிக்காம நம்ம என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்கிறோம். அப்போ பாருங்க, கர்த்தர் ஒரு அற்புதத்தை செஞ்சாருன்னா எவ்வளோ பெரிய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுது. அப்போ அதை சொல்லி ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்கள். எதுக்கு? அவிசுவாசத்தில் போய் அழிஞ்சு போயிடாதபடிக்கு புத்தி சொல்லுங்கள். அதான் சொல்லி இருக்குது. எல்லாம் சேர்ந்து ஊர்கதையை பேசிட்டு இருக்கிறது இல்லை ஃபெல்லோஷிப்பு. அது கேட்டியா நீ, இங்கே என்ன ஆச்சு தெரியுமா? அது ஃபெல்லோஷிப்பே இல்லை, அங்கேருந்து ஓடிடுங்க. அந்த அந்த ஃபெல்லோஷிப்லேருந்து ஓடியே போயிடணும். ஏன்னு சொன்னால் அந்த ஃபெல்லோஷிப்பு கெடுக்கிற ஃபெல்லோஷிப். கொஞ்ச நாள் அப்படியே மனசை கெடுத்து, உள்ளத்தை கெடுத்து, இருதயத்தை கெடுத்து, கடைசியில் இரு உள்ளதும் கெட்டு போயிடும். எந்த ஃபெல்லோஷிப்பு நல்லது? உங்களுடைய பாரங்களை அகற்றும்படியாக, உங்களுடைய அவிசுவாசங்களை நீக்கும்படியாக வார்த்தையில் சொல்கிறாங்க பாருங்கள், அந்த ஃபெல்லோஷிப்பு தான் நல்லது. அதுக்காக ஒரு ஜபம், அதுக்காக ஒரு வார்த்தை வசனத்தை வாசிக்கிறது, அதுக்காக ஒரு நாலு பேச்சு பேசுகிறது, அதுதான் ஃபெல்லோஷிப். இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க? பதினாலாம் பதினாலாம் வசனம், நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம்.
ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பிச்சிங்களோ அதை பற்றி கொண்டிருந்தீர்கள்னா கடைசி வரைக்கும் பங்குள்ளவர்களாய் இருப்பீர்கள். கடைசி வரைக்கும் பற்றி கொண்டு இல்லைன்னா அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை போய் அடைவதில்லை. நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிற காரியங்கள்லாம் நான் அடைய போகிறது கிடையாது. பதினஞ்சு, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் கோபம் மூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி இருக்கிறது. இதுதான் பாருங்க தப்பான அவிசுவாசம், ரொம்ப மோசமான அவிசுவாசம், அழிக்கிற அவிசுவாசம். என்ன விதமான அவிசுவாசம்? இருதயங்களை கடினப்படுத்துகிற அவிசுவாசம். கேட்டவர்கள் கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார்கள் அல்லவா? மேலும் அவர் நாற்பது வருஷமாய் யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்களே அல்லவா? அவருடைய சவங்கள் வனாந்தரத்தில் விழுந்து போயிற்றே. பின்னும் என்னுடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்து அல்லவா? ஆதலால் அவிசுவாசத்தினாலே அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். அந்த கடைசி வசனம் ரொம்ப முக்கியம். எதனால பிரவேசிக்க முடியல? அங்க இருக்க ராட்சதர்னாலயா? இல்லை கர்த்தர் கைவிட்டதுனாலயா? கர்த்தர் உள்ள மறந்து போனதுனாலயா? கர்த்தர் உதவி செய்யாதனாலயா? எதனால? அவிசுவாசத்தினாலே பிரவேசிக்க கூடாமற் போனார்கள். அவிசுவாசத்தினாலே, எல்லாரும் சொல்லுவோம், அவிசுவாசத்தினாலே பிரவேசிக்க கூடாமற் போனார்கள். அவிசுவாசம்தான். அவிசுவாசத்தினாலே பிரவேசிக்க கூடாமற் போனார்கள். எப்படி பாருங்க, தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில தடுத்து விடுகிறது அவிசுவாசம். ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகிறது, பெற்றுக்கொள்ள முடியாமல் பண்ணுகிறது. சொல்றாங்க பாருங்க, அந்த வனாந்தரத்தில் போக வேண்டிய டிஸ்டன்ஸ், தூரம் நூத்தி சில்லறை மைல் தான்றாங்க. எத்தனை மைலு? நூற்றி சில்லறை கிலோமீட்டரில் எடுத்துக்கோமே, இரநூறு கிலோமீட்டர்னா வைங்க. இரநூறு கிலோமீட்டர்னா ஒரு வாரத்தில் போயிடலாம். ரொம்ப பொடி நடையாக நடந்தால் கூட, ரெண்டு வாரம் எடுத்துக்கிட்டா கூட, நிதானமாக போனால் கூட ரெண்டு வாரத்தில் போய் சேர்ந்துடலாம் இல்லையா? டெய்லி பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் போனால் கூட, மெல்லமாக போனால் கூட ரெண்டு வாரத்தில் போய் சேர்ந்துடலாம். இதில் அதிசயத்தில் பெரிய அதிசயம் என்னன்னா, நாற்பது வருஷமாய் போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க, போய் சேர முடியல. ஹலோ, நான் சொல்லுகிறேன், விசுவாசம் மலையே கூட பெயர்க்கும், சமுத்திரத்தில் தூக்கி கொண்டு போய் எரிந்து விடும் விசுவாசம். விசுவாசம் மாபெரும் அதிசயங்களை நடப்பிக்கும். அதுக்கு ஆமேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ இதை கவனிங்க, அவிசுவாசமும் அதிசயங்களை நடப்பிக்கும், அது போலவே அதிசயங்களை நடப்பிக்கும். விசுவாசம் எவ்வளவு பெரிய அற்புதங்களை நடப்பிக்குதோ, அதிசயங்களை நடப்பிக்குதோ, அது போலவே அவிசுவாசம் அவ்வளவு பெரிய அற்புதங்களை அதிசயங்களை நடப்பிக்கும். நல்லா இருக்கிற ஆளை உருப்படாமல் பண்ணும்.
அவிசுவாசத்துக்கு அந்த வல்லமை இருக்குது பாருங்க. விசுவாசத்துக்கு இருக்கிற அதே வல்லமை அவிசுவாசத்துக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவிசுவாசமும் ஒரு விசுவாசம். ஹலோ, விளங்குதா? என்னால முடியாது என்றது அது ஒரு விசுவாசம். நான் அழிஞ்சு போயிடுவேன், நான் ஒன்னெல்லாம் போயிடுவேன், எனக்கு ஆகாது, முடியாது, அது ஒரு விசுவாசம். அந்த விசுவாசத்தின் படியே ஆகும். அது அப்படிதான். அது விசுவாசத்துக்கும் அவிசுவாசத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. என்ன ஒண்ணு, இது ஃபார்வர்டில் கொண்டு போகும் விசுவாசம், அது பேக்வேர்டில் கொண்டு போகும். அது உருவாக்கும், இது அழிக்கும். அதனாலதான் பாருங்க, அவிசுவாசம் என்கிறது ஒரு பெரிய சக்தி. விசுவாசம் எவ்வளவு பெரிய சக்தியோ அது போல அவிசுவாசமும் பெரிய சக்தியா இருக்கிறது. விசுவாசம் அப்படின்னா எந்த ஆதரவும் இல்லாமல் இருக்கிற ஒரு ஆள், எந்த ஒத்தாசையும் இல்லாத ஆள், பெரிய படிப்பு இல்லாத ஆள், பெரிய ஒரு அந்தஸ்து இல்லாத ஆள் வாழ்க்கையில் ஆரம்பித்து விசுவாசித்தே பெரிய ஆளாயிடுறான். விசுவாசம் அவனை தூக்குகிறது, குப்பையிலிருந்து தூக்குகிறார், புழுதியிலிருந்து உயர்த்துகிறார், பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார செய்கிறவர் நமக்கு உண்டு என்று இருக்கிறது இல்லையா? அதுபோல ஒண்ணு இல்லாதவனே எந்த ஒத்தாசையும் இல்லாம அவன் திடீர்னு பார்த்தீங்கன்னா டாப்ல இருக்கிறான். அவிசுவாசம் என்ன பண்ணுதுன்னா டாப்ல இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு எல்லா ஒத்தாசையும் இருக்குது, அவனுக்கு எல்லா ஆதரவும் இருக்குது, அவனை தூக்கி விடுறதுக்கு ஆள்லாம் இருக்குது, அவனுக்கு பெரிய படிப்பு இருக்குது, பெரிய அந்தஸ்து இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஒன்றும் இல்லாமல் போயிடுறான். ஏன்னா அவிசுவாசம். ரெண்டும் ஈக்குவலி பவர்ஃபுல், ரெண்டுக்கும் சம சக்தி இருக்கிறது, மறந்து போகக்கூடாது. விசுவாசம் எவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்கிறதோ அவிசுவாசம் அதே போல பெரிய அற்புதங்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில இன்றைக்கு அவிசுவாசம் அதிசயங்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் அது பொல்லாதது. வேதவசனம் அப்படியே சொல்லுது, பொல்லாத இருதயம், அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம். அந்த அவிசுவாசத்தை லேசா பார்க்கக்கூடாது. மனுஷனா அப்படிதான் இருக்கும் பிரதர், கொஞ்சம் அப்படி இருக்காது பிரதர், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதீங்க. ஆ ஆமாம், சூழ்நிலை அப்படிங்க, அதனால தான் அவருக்கு ஒரே அவிசுவாசமாக இருக்கு. ஆ சூழ்நிலை எப்படி இருந்தாலும் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கணும் இல்லையா? சிலுவையில் தூக்கி அறைய போகிறேன்னா கூட விசுவாசம் உள்ளவர்களாக தான் இருக்கணும். அதான் இயேசு நமக்கு சொல்லி தந்த காரியம் இல்லையா? எப்படி சூழ்நிலை இருந்தாலும் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். வாசிங்க, அடுத்த முடிக்கணும், வாசிடுவோம். ஆனபடினாலே நாலாம் அதிகாரம் முதலாம் வசனம். இந்த அதிகாரத்தெல்லாம் பார்க்காதீங்க, ஏன்னா அது லெட்டர். இது நான் உங்களுக்கு லெட்டர் எழுதுன்னா அதிகாரம் நாலு அப்படின்னு போட்டு எழுத போகிறேன், கிடையாது. லெட்டர் இவங்க பிரிச்சிருக்காங்க, ஏன்னா நம்ம கொஞ்சம் வாசிக்கிறதுக்கு வசதியாக இருக்கணும். நாலாம் அதிகாரம், ஆனபடினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க. வாக்குத்தத்தம் இருக்குதா இல்லையா? இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறதுக்கு உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். எப்படிப்பட்ட எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை அடையாமல் போயிடாதீங்க, அதனால ஜாக்கிரதையா இருங்கன்றாரு. ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. என்ன சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது? உன்னை இங்கிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு போய் நலமும் விசாலமுமான பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு உன்னை அழைத்து கொண்டு செல்வேன். அதே சுவிசேஷம் தான் நம்ம அறிவிக்கிறோம். சிலர் முடிக்கிறீங்க, இல்லைங்களே எங்களுக்கு சொன்னாங்க சாகும்போது மோட்சத்துக்கு போவேன்னு.
அதுவும் இருக்குதுங்க, அது சாகும்போது தான். இது வந்து இருக்கும்போது சொல்கிறேன். இருக்கும்போது நலமும் விசாலமுமான பாலும் தேனும் ஓடுற தேசம், அப்புறம் மோட்சம். சிலர் பாலும் தேனும் ஓடுற தேசமே மோட்சம் தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை இல்லை, அது வேற, அது இங்கே இருக்குது. அப்புறம் மோட்சம். அப்போ இதுதான் சுவிசேஷம். சுவிசேஷம் என்ன? இன்றைக்கு இருக்கிற நிலைமை மாறி, அடிமைத்தனம் மாறி, பாவத்தின் அடிமைத்தனம் மாறி, சாபக்கேடுகள் மாறி, குறைகள் மாறி, கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கிற வாழ்க்கை உண்டாகி, பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்கிற வாழ்க்கை உண்டாகி, அப்படி வாழ்ந்துட்டு போறதுதான் சுவிசேஷம். அதே சுவிசேஷம் தான் நமக்கு அறிவிக்கப்பட்டது. இருக்கீங்களா? கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. நிறைய பேர் கேட்குறாங்க, ஆனால் விசுவாசம் இல்லாமல் கேட்கறதுனால சும்மா ஏதோ கேட்டு போனோம், ஏதோ கோயிலுக்கு வந்துட்டோம், ஏதோ அங்கே போகிறதுக்கு இங்கே போவோம். சிலர் அப்படிலாம் இருக்கிறாங்க. எங்கள் பக்கத்து தெருலேயே இருக்குது, அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்துடுறேன். இங்கே நூறு கிலோமீட்டர் இருந்தெல்லாம் வர்றாங்க இங்கே. அதனால தான் பயன்பெறுறாங்க. விசுவாசம் இல்லாமல் கேட்குறது. ஏதோ சும்மா கோயிலுக்கு போனோம், தலை காட்டு, ஞாயிற்றுக்கிழமையான எங்கேயாவது போயிடணும் இல்லை பிரதர், கொஞ்ச நேரம் தலையை காட்டு வந்துடணும் இல்லை. விசுவாசம் உள்ளவர்களாக கேட்பது. சும்மா ஏதாவது இதுக்கு போனால் பத்தாது. விசுவாசித்தவர்களாகிய நாமும் அந்த இளைப்பாறுதல் பிரவேசிக்கிறோம். அவருடைய கிரியைகள் உலக தோற்றம் முதல் முடிந்திருந்தும் இவர்கள் என்னுடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்தில் ஆணையிட்டேன். அதாவது அவருடைய கிரியைகள் எப்போ முடிஞ்சதா? என்ன கிரியைகள்? நம்ம கொண்டு போய் பாலுந்தேனும் ஓடுற தேசத்தில் சேர்க்கிறதுக்கு வேண்டிய எல்லா கிரியைகளும் எப்போ முடிச்சிட்டாராம்? எல்லா செட்டப்பும் முடிஞ்சிருச்சுங்க. ஹலோ, அவர் அப்படிதான் அது எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. எப்போ பண்ணி முடிச்சிருக்காராம்? உலக தோற்றத்துக்கு முன்னாலே பண்ணி முடிச்சிட்டாரு. இவங்களை கொண்டு போய் அங்கே சேர்க்கறதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் பண்ணி கடைசியில் ஆள் வரல. அவர் தப்பாது இல்லைங்க, கர்த்தர் நம்மளை மறந்துட்டாருங்க. கர்த்தர் உங்களை மறக்கல. அவிசுவாசத்தினால் அவர்கள் பிரவேசிக்க முடியாமல் போயிட்டு, வாஸ்தவம் இல்லையா? இவர்கள் என்னுடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பதில்லை என்று நான் என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார். அவிசுவாசம் தேவனையே கோபப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். இது வந்து சாதாரண அவிசுவாசம் இல்லை. திரும்ப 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 கர்த்தருடைய நன்மைகளை அனுபவித்து, அற்புதங்களை அனுபவித்து, பார்த்து ருசி பார்த்து, திரும்ப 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 திரும்ப, ஆனால் திரும்ப திரும்ப அவரை சோதிக்கிறது, திரும்ப திரும்ப அவரை பரீட்சை பார்க்கிறது, திரும்ப திரும்ப அவிசுவாசிக்கிறது. வாயை திறந்தா சாவதான் பேசினாங்க. நாங்கள் அங்கேயே மடிந்திருக்கலாம், எகிப்திலே செத்திருக்கலாம், எகிப்திலே சாப்பாடு நல்லா இருந்தது, என்னை இங்கே சாகடிக்கிறதுக்காக கொண்டு வந்தீர். எத்தனை தடவை சாவை பேசினாங்க. கர்த்தர் கேட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு இடத்துல சொல்றார், பத்து முறை என்னை சோதித்தார்கள் என்றார்.
திரும்ப திரும்ப கேட்டார். கடைசியில் சொல்றார், சரி நீ சொன்னபடியே ஆகும். முதல் தடவை சொன்னப்போ ஏதோ ஒன்று யோசித்தாரு. பத்து தடவை சொல்லி சொல்லி இருதயம் நிறைஞ்சிருச்சு, சாவினால் நிறைந்து விட்டது. அப்போ சொன்னார், இருபது வயசுக்கு மேற்பட்ட ஆள்லாம், இது எகிப்திலிருந்து வந்த ஆட்களில் இருபது வயசுக்கு மேற்பட்ட ஆள்லாம் அவுட், அவ்வளோதான். ஏன்னா உனக்கு மாற்ற முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துட்ட, நீ நீ போய் சேரவே முடியாது. இருபது வயசுக்கு கீழே இருக்கவங்களாம் போனாங்க. ஏன்? அவன்லாம் நான் நினைக்கிறேன் போகலான்னு தான் சொல்லியிருப்பான் அந்த வாலிபனுங்க. போயிடலாங்க, கடவுள் தான் சொல்லியிருக்காரு, இவ்வளோ கிட்ட வந்துட்டோம், திராட்சை பழம்லாம் நல்லா இருக்குது, மாதுளம் பழம்லாம் நல்லா இருக்குது, போனால் நல்லா சாப்பிடலாம், பாலும் தேனும் இருக்குதுங்கிறார், போகலான். பெருசுகள்லாம் சொல்லியிருக்கோம். பேசாம இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது, அங்கே ராட்சதர்கள் இருக்கிறாங்க, அங்கே ராட்சதர்கள் இருக்காங்க, நாம வெட்டுக்கிளிகள் மாதிரி, உனக்கு என்ன தெரியும்? கர்த்தர் சொன்னாரு, அவன் போவான், நீ போக மாட்டே. அவன் போவான், நீ போக மாட்டே. எதனால? அவிசுவாசத்தினால. நான் சொல்லுகிறேன், ஒரு தீர்மானத்தை எடுக்க. விசுவாசம் என்கிறது ஒரு தீர்மானம், உறுதி. என்னானாலும் சரி, என்ன சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கர்த்தர் உண்மை உள்ளவர், அதை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உண்மை உள்ளது என்று நான் விசுவாசிக்கிறேன். அவர் மாறாதவர், நான் மாற போறதில்லை. அவருடைய வார்த்தையை நான் பிடித்துக் கொள்ளப் போகிறேன், விசுவாசிக்க போகிறேன், முன்னேறி செல்ல போகிறேன். எத்தனை பேர் அந்த தீர்மானத்தை எடுக்கிறீங்க இன்னைக்கு?